அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செல்லப்பன் பேலஸ் மற்றும் மங்கையர்கரசி ரெசிடென்சி திறப்பு விழாவிற்கு வருகை தரும் குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்களே வருக வருகன்னு போட்டிருக்காங்க. செல்லப்பன் பேலஸ் மற்றும் மங்கையர்கரசின்னு போட்டிருக்காங்கல்ல, மங்கையர் அப்படிங்கிறத பெரிய இரு போட்டிருக்காங்க. அதாவது வல்லின ரகர இரு போட்டிருக்காங்க. வல்லின ரகர இரு போடவே கூடாது. ஏன் அப்படின்னா இதை நீ பிரிச்சு பாருங்களேன், மங்கை கூட்டல் அயல் கூட்டல் அரசின்னு வரும். அயல்ல இருக்கக்கூடிய இல்லு இருக்கு பாத்தீங்களா, இல்லு இதா மாறும், இருறா மாறும். ல வேற்றுமையில் ரதமும் அப்படிங்கிற விதி ஒண்ணு இருக்குது. அப்ப அதான் மேல்நோக்கு நகர இல்லு வந்தா இர்ராக மாறும். அது மாதிரி பொதுநகர இல்லு வந்தா இட்டாக மாறும். அப்ப என்ன செய்யணும், மங்கையர் கரசின்னு போட்டிருக்காங்கல்ல, மங்கை கூட்டல் அயல் கூட்டல் அரசிங்கிற பொருளாயிரும். இப்ப அயல்னா என்ன ஆகும்? அயல் நாடு சொல்றோம்ல, தூர நாடு, வெகு தூர நாடு. இப்ப அயலான்னு சொல்றோம். அயலான் அப்படின்னா வேற்று நாட்டவன் அப்படி பொருளாயிரும். இப்ப மங்கை கூட்டல் அயல் கூட்டல் கரசினா இது சரியா இருக்கும். அதாவது மங்கையாக இருந்து தூரத்தில் இருக்கக்கூடிய அரசி அப்படிங்கிற பொருளாகும். மங்கையர் அப்படிங்கிறது எப்படி போடணும் அப்படின்னா, மங்கையர்னு போடணும். மங்கையர்னு இடைநரகர இரு போடணும். இப்ப மங்கையர்க்கு அரசி தானே, அப்ப மங்கையர் கூட்டல் அரசி மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி எப்படி போடணும்? மங்கை கூட்டல் அரு கூட்டல் அரசி. இப்ப அருங்கிறது என்னது? பலர்பாடு விதியில வரக்கூடிய ஒன்று. மங்கைகளுக்கெல்லாம் அரசியாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற பொருள் வரும். அப்ப மங்கை கூட்டல் அரு கூட்டல் அரசி. யாங்கிறது எப்படி வரும் அப்படின்னா, ஈஹி ஐவழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இருமையும் உடம்படு மெய்யென்றாகும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி ஒன்று இருக்குது. அப்ப இ இ ஐ என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று எழுத்துக்கள் வந்துச்சுன்னா யகர உடம்படுமை வரும். மங்கை கூட்டல் அரு. அப்ப கையில் என்ன இருக்கு? ஐ இருக்குது. நிலைமொழியில ஐ வந்து வருமொழியில உயிரெழுத்து வந்துச்சுன்னா யகர உடம்படுமை வரும். அப்ப மங்கை கூட்டல் அர், மங்கை கூட்டல் அர் அப்படிங்கிறது மங்கையர் அப்படி வரும். மங்கையர் அப்படின்னு இடைநரகர இரு போட்டு வரணும். அப்ப மங்கையர் கூட்டல் அரசி மங்கையர் இக்கு போட்டு மங்கையர் கரசி, மங்கையர்க்கு அரசி அப்படிங்கிறதே மங்கையர் கரசி அப்படி வரணும். அப்ப அந்த இடைநகர இரு பத்தியில அது பத்தில ஒரு ஒற்றெழுத்து வரும். மங்கையர் கரசி. ஏ வரணும் அப்படின்னா ஏ ர ல முன்னர் க ச த ப மிகுங்கிற ஒரு விதி ஒன்று இருக்கு. அப்ப எங்கெங்கெல்லாம் ஈ வருதோ, எங்கெங்கெல்லாம் இரு வருதோ, எங்கெங்கெல்லாம் எள்ளு வருதோ அதை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப மங்கையர் கூட்டல் அரசி, மங்கையர் கூட்டல் அரசி, மங்கையர் கரசின்னு போட்டா மிகச் சிறப்பாக இருக்கும். மற்றபடி எந்த பிழைகளும் கிடையாது. பெயர் சொல்ல மட்டும்தான் பிழை இருக்கிறது. யாராவது மங்கையர் கரசி என்று சொல்லக்கூடிய யாராவது ஒருத்தர் பேர் உள்ளவங்க இதை பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இப்ப சின்ன இரு போடக்கூடாது, இடைநகர இரு போடக்கூடாது போல, அப்ப இந்த இருதே போடுறேன்னு சொல்லி போட ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து எங்கேயும் நான் போய் எடுக்கல, பொது வழியில எடுத்துக்கிட்டு இருக்கேன். பொது வழியில தப்பா எழுதுனா எல்லாருக்கும் சிரமம் தானே. பொது வழியில தவறாக எழுதினால் பார்க்கிறவர்கள் இதையே தொடர்ந்து பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான பிழைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
சூப்பரா சொல்லி கொடுக்குறீங்க.
அப்படிங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இங்க இருக்கீங்க, வேற கேட்டரிங் வந்திருக்கீங்களா?
கேட்டுருங்க. பார்த்தோம்.
நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுல ஏதாவது பிழை இருக்கா பாருங்க பார்ப்போம். இதுல ஏதாவது பிழை இருக்கா? இதை பிழை இருந்தா நீ கண்டுபிடிச்சீங்கன்னா மிக அருமை. பக்கத்துல வாங்கி வாங்க, தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்யறது. நீங்களா இளைஞர்களா இல்லையா? இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான பிழைகள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இதுக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். தெரியுதா? செல்லப்பன் பேலஸ் மற்றும் மங்கையர்கரசி ரெசிடென்சின்னு போட்டிருக்காங்க. அதெல்லாம் விட்டுருக்க, ஆங்கில சொல்லலாம் விட்டுருக்கேன். பேலன்ஸ் அதெல்லாம் மாற்ற முடியாது நம்மளால. ஆமா, செல்லப்பன் பேலஸ்னா அரண்மனை, மங்கையர்கரசி ரெசிடென்சினா அது தங்கக்கூடிய இடம், ரெசிடென்சிங்கிறது தங்கக்கூடிய இடம்ங்கிற பொருளை குறிக்கும். இங்க திறப்பு விழாவிற்கு வருகை எல்லாமே சரி. இந்த மங்கையர்கரசின்னு இருக்கு பார்த்தீங்களா, வரக்கூடாது.
வீட்டு பக்கத்துல எப்ப வரும்? வரக்கூடாது.
பெரிய இரு பக்கத்துலயும் ஒற்றெழுத்து வரக்கூடாது. வள்ளியர் இருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்துல என்ன செய்யக்கூடாது, ஒற்றெழுத்து வரக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா மங்கையர்கள் பெரிய இரு போட்டிருக்காங்கல்ல, ஆஹ் மங்கையர்கள் எந்த இரு வரணும்? மங்கையர்னா யாரை குறிக்கும்? பெண்ணை குறிக்கும். பருவங்களை பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிலம்னு சொல்றாங்கல்ல, அதுல பேதை பெதும்பை மங்கையில வருது, பூனா பெருமா வருது. அப்ப பூனா பெருமா வரும்போது மங்கையர் அப்படிங்கும் போது பெரிய இரு வருது. இந்த பெரிய இருக்கு வரலாமா? மங்கையர் சின்ன இரு தானே வரணும். மங்கையர் சின்ன இரு தானே வரணும். பெரிய இரு வந்தா மங்கை கூட்டல் அயல் கூட்டல் அரசின்னு வரும். அயல்னா ஆ போட்டு யா போட்டு இல். அயல்னா என்ன அர்த்தம்? அயல்னா என்ன பொருள்? அயலான், அயல்நாடு,
வெளியே வெளியே.
வெளியாளு. அப்ப அயல் என்றால் அயலான், அயல்நாடு அப்படி சொல்ற மாதிரியா? அப்ப அந்த அடிப்படையில அயல்ங்கிற பொருளாயிருமே. மங்கை கூட்டல் அயல் கூட்டல் அரசினா மங்கை வந்து தூரத்துல ஒரு அரசியாக இருக்காங்க பொருளா இருந்தது. அப்ப மங்கை கூட்டல் அர், அவ்வளவுதான். மங்கை கூட்டல் அர் அப்படி வரும். அப்ப மங்கையர், மங்கையர் இக்கு போட்டு மங்கையர் கரசியும் போட்டா மிகச் சிறப்பா இருக்கும்ல. இப்ப சொன்ன பிறகு தெரியுதா? சொன்ன பிறகு தெரியுதுல. இதான், இதை நீ தெரிஞ்சுக்கிட்டா போதும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பிழைகள் தென்படுதோ அதை சுட்டி காட்டுங்க, உரியவர்கிட்ட போய் சொல்லுங்க. அப்படி சொன்னாதான் தெரியும்.
நன்றி.
நன்றி.